Praise the Lord. வல்லவராம் கடவுள் எனக்கு அரும்பெரும் செயல்கள் செய்துள்ளார். லூக்கா நற்செய்தி முதல் அதிகாரத்திலே நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்திலே அன்னை மரியாள் ஆண்டவரை புகழ்ந்து பாடும்போது சொன்ன வார்த்தை, வல்லவராம் கடவுள் எனக்கு அரும்பெரும் செயல்கள் செய்துள்ளார். ஆம் அன்புக்குரியவர்களே, இந்த வார்த்தைகளை உங்களுக்கு சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். இந்த வல்லவராம் கடவுள் உங்கள் வாழ்க்கையிலே அரும்பெரும் செயல்கள் செய்ய போகிறார். ஆகவே அந்த அரும்பெரும் செயல்கள் செய்யணும்னு சொல்ல போனா நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த அன்னை மரியாளுடைய வாழ்க்கையை கூர்ந்து கவனிச்சா எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வார்த்தை லூக்கா நற்செய்தி முதல் அதிகாரத்திலே முப்பத்தி எட்டாவது வசனத்தின் கடைசி பகுதி, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும், உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும். ஆகவே ஆண்டவருடைய சொற்படி நிகழ தன்னை முழுவதுமாய் விட்டு கொடுத்தவள் தாய் மரியாள். தன்னுடைய நேரத்தை முழுசுமாய் ஆண்டவருக்கு கொடுத்தாள், தன்னுடைய சிந்தனையை ஆண்டவருக்கு கொடுத்தாய், தன்னுடைய இதயத்தையும் உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் ஆண்டவருக்கு விட்டு கொடுத்தார், தன்னுடைய உடலையும் ஆண்டவருக்கு விட்டு கொடுத்தாள். இப்படி தனக்குள்ள எல்லாவற்றையும் ஆண்டவருக்கு விட்டு கொடுக்கும் பொழுது, அதாவது என் சிந்தனையிலே ஆண்டவர் நினைப்பது மட்டும்தான், ஆண்டவர் சொல்வது மட்டும்தான் நான் சிந்திக்க வேண்டும். என் உடலிலே என் வாழ்க்கையிலே ஆண்டவர் என்ன நினைக்கிறாரோ, ஆண்டவர் என்ன சொல்றாரோ அது மட்டும்தான் நடக்கணும்னு வைராக்கியமாய் வாழ்ந்தவங்க தான் தாய். ஆகவே தான் தாய் தைரியமா சொல்றாங்க, வல்லவராம் கடவுள் எனக்கு அரும்பெரும் செயல்கள் செய்துள்ளார். ஆகவே ஆண்டவர் அவருடைய அரும்பெரும் செயல்கள் நம்முடைய வாழ்க்கையின் உள் அறையில நடக்கணும்னா அவருடைய வார்த்தை, அவருடைய வார்த்தை என் வாழ்க்கையில நடக்கணும். நல்லா கவனிச்சுங்க, நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும். அவே என்னுடைய சூழ்நிலை இப்படி இருக்குது, என்னுடைய வயசு இப்படி இருக்குது, என்னுடைய பொருளாதாரம் இப்படி இருக்குது, என்னுடைய குடும்பம் இப்படி இருக்குது, எதையுமே அம்மா சொல்ல, உங்க சொல் உங்க சொல் என் வாழ்க்கையில் நிறைவேறணும். ஆகவே நீங்க ஜெபியுங்க, நீங்க விட்டு கொடுங்க. ஆண்டவரே உங்க சொல் என் வாழ்க்கையில் நிறைவேறணும்ப்பா, நீங்க சொல்றது மட்டும்தான்ப்பா என்னோட வாழ்க்கையில் நடக்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்க சொல்லப்போனா, இந்த அன்னையின் வாழ்க்கையிலே நடைபெற்ற அரும்பெரும் செயல்களை விட பெரிய செயல்கள், பெரிய காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். ஆண்டவருடைய வார்த்தைக்கு விட்டு கொடுங்கள். அன்னையோடு சேர்ந்து நாமும் சொல்வோம், வல்லவராம் கடவுள் எனக்கு அரும்பெரும் செயல்கள் செய்துள்ளார், உங்களுக்கு செய்து கொண்டே இருக்கிறார். வாழ்த்துக்கள்.